உயர்நீதிமன்ற நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேனவின் தலைமையில் நியமிக்கப்பட்ட இந்த விசாரணைக் குழுவில் பொலிஸ் மா அதிபர் தேஷபந்து தென்னகோன் சார்பில் சட்டத்தரணி சஞ்சீவ வீரவிக்ரம இன்று முதன்முறையாக முன்னிலையானார். தமது சேவை பெறுநருக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள 23 குற்றச்சாட்டுகளில் 17 குற்றச்சாட்டுக்கள் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்குட்படுத்தப்படுவதாக சட்டத்தரணி இதன்போது தெரிவித்தார். எனவே விசாரணைகளை மேற்கொள்வதற்கான இயலுமை இந்த குழுவுக்கு இல்லை என தெரிவித்த சட்டத்தரணி, தேஷபந்து தென்னகோன் போலீஸ் மா அதிபராக செயற்பட்ட போது நீதிமன்றத்தினால் இடைக்கால தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாகவும் சுட்டிக்காட்டினார். இவ்வாறானதொரு நிலையில் விசாரணையை மேற்கொள்வதற்கான இயலுமை இந்த குழுவுக்கு இல்லை எனவும் அவர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் சட்டமா அதிபர் சார்பில் மன்றில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் தேஷபந்து தென்னகோன் சார்பில் முன்வைக்கப்பட்ட அனைத்து கோரிக்கைகளையும் நிராகரித்தார். அந்த அனைத்து கோரிக்கைகளும் அடிப்படையற்றவை என பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுட்டிக்காட்டினார். இந்த விசாரணையை நடத்துவதற்கான சட்டப்பூர்வ அதிகாரம் குழுவிடம் உள்ளதாகவும் தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்வதற்காகவே குழு நியமிக்கப்பட்டதாகவும் திலீப் பீரிஸ் தெரிவித்தார். இந்த குழு எதிர்வரும் 28ஆம் தேதி மீண்டும் கூடவுள்ளது.